Venom F five ஹெனசின்னு சொல்லப்படுற ஒரு அமெரிக்கன் கார் கம்பெனியோட டெவில் தான் இந்த வெனம் F five. இந்த காரை Hennessey three hundred mile per hour ஸ்பீடை கிராஸ் பண்ணி ஒரு நியூ ரெக்கார்டை கிரியேட் பண்ணணும்னு இந்த காரை ரெடி பண்றாங்க. இந்த காரோட இன்ஜினை பத்தி பேசணும்னா six point six litre twin turbo V eight இன்ஜினை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த engine thousand eight hundred and seventeen horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கார் டிசைன் வைஸா மட்டும் இல்லாம பர்ஃபார்மன்ஸ் வைஸாவும் வெறித்தனமா இருக்கணுங்கிறதுக்காக இந்த காரோட சேசிஸ் அப்புறம் இந்த காரோட பாடியை கார்பன் ஃபைபர் மெட்டீரியலால ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கார்பன் ஃபைபர் உறுதியாகவும் இருக்கும், அதே சமயம் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காரோட ஏரோ டைனமிக் டிசைன், இந்த காரோட low drag coefficient zero point thirty த்ரீயா இருக்கிறதுனால இந்த கார் ஹை ஹை ஸ்பீட்ல போகும்போதும் இந்த கார் ஸ்டெபிலிட்டியா இருக்கும்னு இந்த கம்பெனி சொல்றாங்க. இந்த காரோட டாப் ஸ்பீடுனா four hundred and eighty two kilometre per hour வரையும் போகும்னு சொல்றாங்க. ஆனா டெஸ்ட் பண்ண வரைக்கும் இந்த car four hundred and thirty seven kilometre per hour speed achieve பண்ணியிருக்கு. ஃபைனலா இந்த car zero to hundred kilometre per ஹவரை just two point six செகண்ட்ல கிராஸ் பண்ணியிருக்கு.